Welcome to V S N Kitchen. இன்றைக்கி நம்ம வீடியோவில் கேரளா ஸ்பெஷல் இலஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு முட்டை, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை, கொஞ்சம் தண்ணி சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு அடித்து எடுத்துக்கலாம். வெண்ணிலா எசன்ஸ் அப்படி இல்லைன்னா ஒரு ஏலக்காய் சேர்த்து அடிச்சுக்கிட்டிங்கன்னா முட்டை வாடை வராமல் இருக்கும். இதுக்கு உள்ளே வைக்கிற பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். பேனில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாம். லேசாக வறுத்ததுக்கப்புறம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற திராட்சையை சேர்த்துக்கலாம். இப்போ துருவன தேங்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையும் தட்டி வச்சுருக்க ஏலக்காயும் சேர்த்து கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை தோசையாக ஊற்றிக்கலாம். எந்த அளவுக்கு மெலிசாக ஊற்ற முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக ஊற்றிக்கலாம். நெய் கொஞ்சம் தடவி விட்டுட்டு திருப்பி போட்டு வேக வச்சிடலாம். ரெண்டு பக்கமும் வேக வச்சு எடுத்தாச்சு. நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம். பண்ணி வச்சுருக்க பூரணத்தை உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி சுருட்டி வச்சிடலாம். அவ்வளோதாங்க, இலஞ்சி ரெடி ஆகிடுச்சி. இது குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நட்ஸ்லாம் சேர்த்துருக்கிறதால நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.